ஆடாத கால்களும் ஆடுமையா, எங்கள் காதோறும் கடல் புறா பாடுமையா, வங்காள கரையோரம் பாருமையா, எங்கள் பாய்மர விளையாட்டை பாருமையா.
75?
75.
பார்த்தோம்னா ரோலர் ஒன்று வந்து கொண்டு இருக்குது.
ராமேஸ்வரம் நெடுஞ்சு ராமேஸ்வரம் மட்டும்.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இன்னைக்கு விடிய மீன் பிடிக்க போனாங்க. பக்கம் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த வியாபாரத்தை வெளிக்கிட்டு கொண்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. அதே மாதிரி
இன்னொரு படகுல ரெண்டு பேர் வந்து கொண்டிருக்கணும்.
இந்த மீன் வந்துட்டு கடல் யாழாம். இது வந்துட்டு கிலோ 1000.
பார்த்தோம்னா இன்னும் ஒரு போட் வந்து கடல்ல இருந்து வந்து கொண்டிருக்குது. இதுவும் வந்து welcome back to channel. நாங்கள் வந்து இன்றைக்கு நிற்கக்கூடிய இடம் எங்கேன்னு சொல்லி கேட்டோம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குருநகர் சந்தை பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு மீன் பிடிகளை வந்துட்டு பெரிய அளவில். அதை விட முக்கியம் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கடற்பகுதி வரைக்கும் வந்து இங்கே இந்த மீன் வந்து மீன் பிடிக்க போகிறவ. ஸோ இதுக்காக வந்து தனியாக வந்து இங்கே பெட்ரோல் செட்டே கொஞ்சம் அடிச்சு வச்சிருக்கேன் எந்த பேர்களுக்காண்டி இவ்வளோ பெரிய ஒரு மீன்பிடி ஒரு தளம் இருக்கு. அந்த தளத்தில் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்துட்டு போயிட்டு என்ன மாதிரி இங்கே மீன்பிடி நடக்குது, என்ன மாதிரி இங்கே ஏலங்கள் நடக்குது, மாதிரி எத்தனை மணிக்கு இந்த படகு வரும்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விடிய 6 மணி கணக்கில் வந்தால் தான் நாங்கள் இந்த விடிய அந்த காணொலி செய்யக்கூடிய இருக்கும். மாதிரி மீன் மணி வர்றாங்கன்னு சொன்னால் ஒரு 7 மணி கணக்கில் வந்தீங்கன்னு சொன்னால் கணக்காக இருக்கும். இப்போ அங்கே உள்ளே போயிட்டு இந்த மாதிரி இங்கே நடக்குன்னு சொல்லி வேலைகளை பார்ப்போம். வந்து பார்த்தோம்னா தான் யாழ்ப்பாணத்தில் பண்ண கடற்கரை கோட்டை மற்றது பண்ண பாலம் எல்லாம் இங்கே இருக்குது. மற்ற இதெல்லாம் வந்து ஆழ்கடலில் மீன் பிடிக்க போகிற படகுகள். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த வந்து பெட்ரோல் செட்டே வந்து போட்டிருக்கணும். இது வந்து என்ன சொல்லிச்சுன்னா இவர்களுக்காண்டி கடத்தொழிலில் போகிறாக்களுக்காண்டி டீசலும் மண்ணெண்ணையும் வந்து நீங்கள் கூடுதலாக இருக்கும். சரி, நாங்கள் இந்த பக்கத்தில் போனால் தான் சந்தைக்கு போகலாம். அப்படியே போவோம் சந்தைக்கு. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னே வந்து பார்த்தோம்னா சகாய மாதான்னு சொல்லி சின்ன சுருவமைக்க மற்ற எங்களுக்கு இருக்கிற படகுகள் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஆழ் கடலில் போய் மீன் பிடிக்கக்கூடிய படகுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எல்லை தாண்டி போகிற மீனுன்னு சொல்லி மீன் பிடிக்கவேன்னு சொல்லி சொல்கிறவே அந்த மாதிரி படகுகள்லாம் இங்கே நிற்கிது. நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு டீட்டெயில் இதை பற்றி சொல்கிறேன்.
நான் ஒரு சந்தையும் ஒன்று நினைக்கிறேன். உள்ளுக்கு வந்து இப்போ இறால் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. மேலும் சந்தை பக்கம் அப்படியே முன் பக்கம் வந்து பார்த்தோம்னா கடலில் பார்த்தா படகு வந்திருக்கு. படகுல இந்த மீன் எடுத்து பண்ணிக்கணும். பார்ப்போம்.
இந்த மீனெல்லாம் எடுத்து முடிய கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட செல்லுமா. அவ்வளோ மீன் வந்துட்டு ரெண்டையும் பிடிச்சி கொண்டு வந்திருக்கணும்.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த மீன் பிடியாக வந்துட்டு கல்லங்கட்டி மீனம். நேற்று பின்னேரம் போயிட்டு பிடிச்சிட்டு அப்படியே விடிய 2 மணிக்கு எடுத்துகிட்டு வந்தவையாம்.
பார்த்தோம்னா இன்னும் ஒரு போட் வந்து கடல்ல இருந்து வந்து கொண்டு இருக்குது. இதுவும் வந்துட்டு இதே மாதிரி முன்னுக்கு நாங்கள் பார்த்த மாதிரி போட் தான். இதுவும் வந்துட்டு நினைக்கிறேன் கரை வேலை தான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி இங்கே நிப்பாட்டினோம்னு சொல்லி. போட்டு நிப்பாட்டுறதும் வந்துட்டு ஒரு கலை கொண்டு தான்.
போட்டில் வரைக்கும் கிட்ட நாட்டாமையான்னு சொல்லி இங்கே இந்த இது மீன் ரக்குறாக்கள் இதன்றாக்கள் அவையெல்லாம் போயிட்டு எல்லாம் பிடிச்சி கட்டினா பார்ப்போம் உங்களுக்கு என்ன மீன் விழுறது இனிமேல் கொண்டு வைக்க போயிடும்னு சொல்லி. பார்த்தோம்னா கடல்ல இருந்து இங்கே மீன் இறக்க தொடங்கிட்டுனா. என்ன மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லி அடுத்து வந்துட்டு இங்கே இந்த போட்டை பிடிச்சி கட்டினோம். இங்கே தான் கீழுக்கு தான் கட்ட போயினோம். அப்போ அந்த கீழுக்கு தான் வச்சிருந்த கல்லில் கட்டுற வேலை அது நங்கூரம்னு சொல்லி அந்த பகுதி ஒன்றில் வந்து கட்டினோம். வந்து பார்த்தோம்னு சொன்னா மீன் வந்து பொறிக்கணும். நிறைய மீன் இங்கே இருக்கு. இதுவும் வந்துட்டு இந்த நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கரையில் வந்துட்டு மீன் பிடிக்க கரைன்னு சொல்லி விடிய ஒரு 5 மணி அந்த கணக்கு, சாரி நேற்று இரவுக்கு போயிட்டு விலையை இழுத்து கொண்டு வர்றவேன்னு சொல்லி மீனை அள்ளி நமிச்சு
நம்ம இங்கே போய் இந்த ரோலர் படம் எல்லாம் வந்துட்டு இன்றைக்கு ஒரு 10 11 மணி 11 மணிக்கு பிறகு வந்துட்டு வெளிக்கிட போதாம் இன்றைக்கு கடலுக்கு. இன்றைக்கு விடிய ஒரு செட் ரோலர் வேறு நினைச்சினோம். வேறு எங்கே வந்து பார்த்தோம்னா இந்த மீன் பிடி எல்லாம் வந்துட்டு இப்போ விடிய 2 மணிக்கு போயிட்டு மீன் பிடிச்சி கொண்டு வரார்கள். அதே நேரம் வந்து பார்த்தோம்னா அங்கே போய் இருக்க அந்த போட்டில் வந்து பார்த்தோம்னா இப்போ விடிய ஒரு 5 மணி அந்த கணக்கில் போய் இந்த கூடுகளில் பிடிச்சிட்டு வர்றார்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட்டில் பிடிச்சிட்டு வாரார்.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இன்னைக்கு விடிய மீன் பிடிக்க போனார்கள், மீன் பிடிச்சி கொண்டு எறினோம். இது வந்துட்டு விலை இழுத்து கொண்டு வர்றேன்னு சொல்லி பார்ப்போம் என்னன்னு சொல்லி என்ன கொண்டு வந்து வைக்கணும் என்ன தெரியுங்க வியாபாரம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம் வேண்டியது.
அதே தவிர இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தோம்னு சொல்லி இப்போ மீன் பிடிச்சி கொண்டு நிற்கணும். இப்போ இவையில் வந்து இன்றைக்கு விட்டிய போனாக்கெல்லாம் இப்போ இந்த கடலே தெரியுது எவ்வளோ பெரிய பரந்த கடல்னு சொல்லி. இந்த கடலில் உங்களுக்கு தூரத்தில் நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சி கொண்டு நிற்கணும். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து மீன் பிடிச்சி கொண்டு வந்து இப்படி தான் கொடுக்க போகினோம். இங்கே அவங்க ஐயா நம்ம வேறு ரெண்டு. பார்த்தோன்னே இந்த ஐயா வந்துட்டார். இனி உள்ளே கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அதை வச்சு போட்டில் பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. பார்த்தா கொஞ்சம் மீன்கள் கிடக்கு. நான் இது வந்துட்டு இந்த சரியில்லாத மீன்கள் போல், இந்த சாப்பாடு பயன்படுத்தாத மீன்கள் போல கிடக்கு. ஆனால் பறவைகள் வந்து நிற்கிது மீனுக்காண்டி. சரி நாங்கள் இப்படி பார்ப்போம், வேறு யாரையும் வந்துச்சுனோம்னா பார்ப்போம். ஆனால் இன்னொரு படகுல 2 பேர் வந்து கொண்டிருக்கணும். பார்ப்போம் மீன் வேறினோன்னு சொல்லி பார்ப்போம். 7 மணி வீட்டை கதைக்கணும்னு கழிச்சு பார்ப்போம்.
இது அண்ணா வந்து இறால் நண்டு தான் பிடிச்சிட்டு போகிறாரு. பாப்போம் ஐயா என்ன சொல்கிறாருண்டு. ஐயா விடிய போனீங்களா?
போய் அப்படி 5 மணிக்கு போனாங்க.
என்னென்ன ஐயா அப்படி சொன்னீங்க நீங்க?
கூடு வாங்கியிருக்கோம். கூட்டில் வரும்.
வீட்லயே கூடுதலாக என்ன வர்றது?
எல்லா மீனும் வரும்.
இன்றைக்கு என்ன ஐயா கூட வந்துச்சு?
இந்த இறாலும் கடுக்கான.
கடைக்கான. நீங்க ஐயா அந்த ரோலர் படகுகள் அதுல போறது?
நான் போகிறதான் என்னால் இயலாது.
ரோலர் படகுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கணுமா கடல்ல?
ஓ, கடல்ல ஒரு நாள் இல்லை, கடலில் நிற்க இயலாது, கடல் ஆட்டம்.
பின்னேரம் போனா விடிய தானே.
அப்போ நாங்கள் வயசு போன நாங்கள் இதை நிற்க இதண்டா சும்மா பரப்பு களம் வழியாக போயிட்டு வரலாம்.
விடிய எத்தனை மணிக்கு போட்டு நீங்க ஐயா?
5 மணிக்கு தான் போகிறோம் நாங்கள்.
5 மணி போயிட்டு இப்போ ஒரு 7:30 8 மணி கணக்கா இருக்குதானே.
7:30க்கு வந்துட்டோம்.
சரி ஐயா, சரி பாப்போம்.
75 வயசு.
75?
75.
இது குறையுமா கிடக்கு ஐயா? அது சரி, உங்களுக்கு அந்த வேலை செய்ய கொஞ்சம் இதாக இருக்கு.
தொழில் செய்த நாங்கள்
வேலையை விட்டா தான் உடம்பு கரைச்சல்.
தொழில் செய்கிற நாங்கள் எப்படியோ ஊக்கம் இருக்குன்றானே.
நாங்கெல்லாம் இப்போவே இந்த நிலைமையிலடாக்கு.
இனி முந்திய சாப்பாடும் அப்படி சாப்பாடு தானே.
அது சரி.
இப்போ என்ன சாப்பாடு? அமெரிக்கமா சாப்பாடு தானே முழுக்க. அப்போ என்ன?
சரி சரி ஐயா.
ஓய்.
நாங்கள் வந்த இன்றைக்கு தான் வந்து அந்த ரோலர் வர்ற நாளாம், ரோலரில் வந்துட்டு அந்த மீன் பிடிச்சு கொண்டு வர்ற நாளாம். இப்போ அது பார்த்தோம்னா ஒரு ரோலரும் வந்து கொண்டே இருக்குது. இப்போ இது ஒரு ரோலர், மற்றது வந்து கரைக்கு கிட்ட வந்து கொண்டு இருக்குது. சரி, ஒரு வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்த்தோம்னா ரோலர் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இப்போ இன்றைக்கு வந்தது ரோலர் வர்ற நாளுடைய நாங்கள் வந்தது சரியா போச்சு. கணக்கான ஒரு நாளில் வந்துட்டோம். ரோலர் பார்ப்போம் வேணும் சொல்லி பார்த்தோம்னா ரக்கி கொண்டிருக்கிறோம். ரோலர்ல இருந்து மீன் வரல அவன் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டு வெயிட்டு.
இது வந்து பார்த்தோம்னா சும்மா நார்மல் போட கொண்டு அது மீன் பிடி போட கொண்டு இதில் வந்து பார்த்தோம்னா படிக்கட்டில் வந்து வச்சுட்டு நம்ம இங்கே இறங்கி இதுன்றதுக்கான. ஏன்னா நீங்கள் ஏறையில் தானே பார்த்தோம்னா ரோலர் வந்துட்டு இப்போ இறக்கியாச்சு. இப்போ இறக்கிட்டு இப்போ ரோலர் நடுவு கொண்டு போயினோம். நான் நடுவில் வந்து ரோலர் நிப்பாட்டுறது. சரி, இப்படி பார்ப்போம். ஏன்னா அங்கேயும் ஒரு படகு ஒன்று வந்து கொண்டு இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நங்கூரத்தை கீழே போட்டுட்டு தான் இழுத்து கொண்டு இருக்கணும். அப்போ இந்த படகு எது வரைக்கும் வந்து நிற்கும்னு சொல்லி கொஞ்சம் நின்று பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த நேரம் தான் வந்துட்டு நிறைய படகுகள் வந்துருக்கு. நான் சரி ஒரு 7:30 8 மணிக்கிட்டே ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். படகு வச்சுட்டு இழுக்கிறதுக்காண்டி ஒருத்தர் ஓடுறாரு, சின்ன ஒருத்தர். அப்போ இப்படி தான் வந்திருக்கணும். அந்த மீனவர்கள் வந்து மேலே ஏற்றி கொண்டிருக்கணும். இப்போ இன்றைக்கு விடிய வேலை முடிய 2 மணிக்கு போயிட்டு வந்தவையா மீன் பிடிக்க போயிட்டு வந்து மீன்வெல்லாம் ஏற்றி கொண்டிருக்கணும் மேலுக்கு. அதே வந்து போட்டுக்குள்ளே நிறைய மீன்கள் இருக்கு. அப்போ அந்த மீன் வலையும் இனி எடுத்து கொண்டு போய் தான் இங்கே ஏலம் உள்ளுக்கு விடுவினோம்.
நாங்கள் இப்போ சந்தைக்குள்ளே வந்துட்டோம். குருநகர் கடல் உணவு சந்தை கொடுத்தளம் விற்பனை நிலையம்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய வந்துட்டு இப்போ ஏலங்கள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ ஏலங்களும் சரி மக்கள் வாங்குறது சரி வந்து கடல்ல இருந்து கொண்டு வந்து விற்கிறது வேலைகளும் மற்றது வியாபாரிகளும் பொதுமக்களும் வந்து வாங்குற வேலை நடந்து கொண்டிருக்கு. இதில் முக்கியம் வந்து பார்த்தோம்னா ஏலம் தான் நடந்து கொண்டிருக்குது. இப்போ ஒவ்வொரு ஒரு ஏலங்கள் நடந்துருக்கும், உடனே பார்ப்போம். இதோட நாங்கள் வெளியில இறாலுக்கு வந்துட்டு ஏலம் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு இறாலுகள் வந்துட்டு கூடுதலாக நிறத்துக்கு கூட நிற்கிறோம். இறாலுகள் இறால் வியாபாரம் நடக்குது. இந்த பக்கம் தான் அந்த மீன் வளர்ச்சி விற்கணும். அதுல வந்து பார்த்தோம்னா மீன் எல்லாம் வந்துட்டு ஏலம் போட்டு கூறி கூறி கொடுக்கணும். அப்படி எங்கேயாலையும் வந்து பார்த்தோம்னா இங்கேயாலையும் இறாலும் மீனும் தான் போட்டு இருக்கேன். ஏலம் போட்டு ஒரு அங்காளம் போடணும். சரி, நான் அப்படி போயிட்டு ஏலத்தில் பார்ப்போம். அதை விட இங்கால பக்கம் இருக்கிற மீன்களையும் ஒருக்கா பார்த்துட்டு அப்படியே போவோம். இங்கால பக்கம் ஏலம் கொண்டு போய் கொண்டிருக்கு, பார்ப்போம் என்னன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தோம்னா மீன்களை கொள்வனம் செய்யணும், வியாபாரிகள் முன்னாடியும் அது இங்கே வந்துட்டு இறால் ஏலம் நடந்து கொண்டிருக்கு. இறாலுக்கான ஏலம் போய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஏலம் பார்ப்போம்.
அது வந்து ரெண்டு திருக்கைக்கு வந்துட்டு வேலம் போய் கொண்டிருக்குது. ரெண்டு திருக்கை 1800 வந்து 1800 ரூபாய்க்கு இப்போ போயிருக்குது. கொஞ்சம் குறைவாக தான் போகுது, விலை விலையாக தான் போகுது.
இவ்வளோ மீன் வந்து 2000 ரூபாய்க்கு போயிருக்கு. இவ்வளோ பார்த்தோம்னா கனவாய் வந்து போடுங்க. இந்த கனவாய் வந்து போகுது.
வளம் வந்து பார்த்தோம்னா 2000 ரூபாய் போயிருக்கு. சந்தைக்கு அப்படியே வெளியில வந்து பார்த்தோம்னா இங்க நிறைய வியாபாரிகள் வந்துட்டு இப்போ கொடுத்து கொண்டு, அதாவது வெளிக்கிட்டு கொண்டு வந்தாங்க வியாபாரத்துக்காய். ஐயா நாங்கள் ஐயாட கேட்டு பார்ப்போம். இங்கே ஐயா வந்து பார்த்தாருன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் மீன் வெள்ளம் நான் வாங்கிட்டு இப்போ ரெடி ஆகிட்டார். ஐயா வந்துட்டு இப்போ இந்த திண்ணை வேலிக்கு வியாபாரம் போக போறாராம். சரி, நாங்கள் அப்படியே போவோம் ஐயா, டிஸ்டர்ப் பண்ணாமல். பக்கம் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த வியாபாரத்தை வெளிக்கிட்டு கொண்டு நிற்கிறது பார்க்கக்கூடிய இருக்கு. அதே மாதிரி மீன் பிடிச்சி கொண்டாந்த ஆக்களும் மீனை கொடுத்துட்டினோம். மற்றது நாங்கள் அப்படியே அந்த சந்தையில் இந்த பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கடைகள் இருக்குது. அந்த கடைகள் இருக்கா சின்ன ரவுண்டுன்னு பார்ப்போம். இப்போ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தோம் என்றால் நிறைய இந்த கடல் உணவு பற்றின்னு சொல்லி தான் போட்டிருக்கிறோம். கல்யாண கடல் உணவு உணவுகள்னு சொல்லி இதெல்லாம் வந்து கூடுதலாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியதில் மற்றது பக்கத்தில் தான் ஃபேக்ட்ரிகளும் இருக்குதான். ஸோ அப்படியான இடங்கள் இருக்குது. மற்ற இந்தியாவில் பக்கம் பார்ப்போம் என்ன மாதிரி இடங்கள்னு சொல்லி.
10 மணிக்கு முடியும் தொழில்.
சந்தை
இந்த அப்படியே 6 மணிக்கு
6 மணி. இப்போ ரோலர் படகு அது என்ன மாதிரி?
அதே ரோலர் படம் வந்து காலம்புற 10 மணிக்கு போனாண்டா அடுத்த நாள் விடிய 12 மணிக்கு வரும்.
அடுத்த நாள் இந்த ரோலர் படகு எது வரைக்கும் ஐயா போயிட்டு வரும்?
அங்கிருந்து ராமேஸ்வரம் நெடுஞ்சு ராமேஸ்வரம் மட்டும் போகும்.
முடியாது. இப்போ மற்ற படகுகள் எல்லாமே
மற்ற படம்லாம் இந்த மூவத்துவாரம் கக்கடகு
அது என்ன மாதிரி அதை எத்தனை மணிக்கு போகும் போய்
அது காலம்புற விடிய புறத்திலும் போவாங்க. சிவனில் பின்னர டைமுக்கும் போகிறோம். என்ன டைம் மட்டும் சொல்லல.
சொல்லு. நிறைய இங்கே வந்துட்டு எத்தனை மணிக்கு வந்தாலும் இப்போ மீன்கள் வேண்டலாம் முடிவா
இந்த காலம்புற 7 மணிலேருந்து 10 மணி மட்டும் மீன் போகும்.
10 மணிக்கு. இப்போ அதை விட வந்துட்டு இங்கே என்ன மீன் கூடுதலாக குடி வர்றது நாங்கள்
இவங்க பாறை, அருக்குளா, மற்ற இறால், கனவா
நிறைய
இங்கே எல்லா இடம் சந்தைகளுக்கும் போகும். சாவச்சேரி சந்தையை போகும், சுண்ணா மலையாமடம், மற்றது பருத்துறை, நெல்லியடி, அடுத்த போகும்.
பருத்துறை வரைக்கும். நிறைய நீங்க எவ்வளவு காலம் எங்க நிற்கிறீங்க?
நான் இப்போ 32 வருஷமா இங்கே நிற்கிறோம்.
என்ன இருக்கீங்க?
இங்கே நாட்டாம தொழில் தான்.
நாட்டாம.
நாங்கள் சந்தையிலேருந்து இந்தியாவில் பக்கம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து மீன் வெட்டுற இந்த இடம் இருக்குது. இப்போ மீன்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். ரெண்டுக்கு என்ன சிக்கல்னா புரட்டாசி சனியில் காக்கு பெருசாக விரையிலையா?
ஏன் இன்றைக்கு குறைவோ?
புரட்டாசி சனியாக்கும் சனம்.
புரட்டாசி நாளை கடை தான் பெரும் போல சார்.
அப்படியே சந்தைக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் நிறைய பேர் வந்துட்டு இங்கே வியாபாரம் செஞ்சு நிற்கிறோம். அதில் வந்து பார்த்தோம்னா ஒரு அம்மா ஒரு ஆள் வச்சிருக்காங்க. மற்றது நண்டு கணவாயின்னு சொல்லி வச்சுக்கிறோம். இங்கே அந்த கணவாய் இருக்கு. மற்ற இங்கே வந்து பெரிய மீன் ஒன்று வச்சிருக்கணும். என்ன மீன் சொல்லி பார்த்தோம்னா பெரிய முரலுவல் அது சொல்லி நிறைய வச்சிருக்கணும். பாருங்க மீன் போதுன்னு சொல்லி அப்படியே இங்கே பக்கம் ஏலம் வந்து இருக்கு. நான் பார்க்குற இந்த மீன் வந்துட்டு பார்த்தா கடல் யாழைன்னு சொல்லினோம். இந்த மீனை வந்துட்டு கிட்டத்தட்ட கிலோ ஒரு 1500 வரைக்கும் போகுதா. இதை வந்துட்டு 1500 கிலோவுக்கு மட்டும் கொண்டு போய் அவங்க வெட்டி விற்கிறாங்க. வந்து கூடுதலாக 2000 ரூபாய் வரைக்கும் விற்கணும்னா பார்ப்போம்.
1300 போயிருக்குது. கடல்ல மீனை கொட்டி கொண்டு இருக்குது. இது வந்து 1300 போயிருக்குது.
1300, 1400, 1400, 400, 1400, 1400, 400, 400, 1400, 1400, 100 ரூபாய். 1400, 1400, 400, 1400, 400, 1400, 1400, 1300. 200, 1400, 1400, 1500, 1600, 1600, 1700, 1700, 1700, 1500, 1500, 1500, 1500, 600, 600, 600, 600, 600, 600, 1600, 1600, 1600, 1600,
ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இருக்கக்கூடிய மீன் சந்தைக்கு வந்தாங்க. இங்கே வந்துட்டு என்ன மாதிரி இந்த மீன்கள் பிடிக்கிறது, என்னென்ன மாதிரி மீன்கள் வருதுன்னு சொல்லியும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சந்தை தான் ராமேஸ்வரத்தில் கடற்பகுதியிலிருந்து மீன் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த வீடியோ வந்துட்டு பார்த்து நாங்கள் வேறு இன்றைக்கு வந்து புரட்டாசி என்றதால இப்போ அந்த மீன் வெட்டுறது வேணும், மற்றது கொஞ்சம் வரத்துக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம். மற்றபடி இப்போ நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வரும். ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வரையும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து விலை கூட வந்து வாங்கக்கூடிய இருக்கும். சரி, இது வந்து காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் ஒன்று போட்டுட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த இன்னொரு சுவாசன காணொலி சந்திப்போம். அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமான கமெண்ட் அது ஒன்று வந்துட்டு செஞ்சு விடுங்க. அப்போ தான் எங்களுக்கும் நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். நான் அடுத்த சுவாச சந்திப்போம். அதற்கு நன்றி, வணக்கம், டாடா.